தேமுதிக இவங்க PMK tested and proven vote bank, அஞ்சுக்கு கம்மியாக கிடையாது.
Yes,
கரெக்டா?
உண்மை. அதுவும் குறிப்பிட்ட இடத்துலனே சொல்லிடலாம்.
வட வட தமிழகத்தில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி.
பா பாட்டாளி மக்கள் கட்சி.
அவங்கள நான் அக்கமடேட் பண்ணுமா இல்லையா? இவங்களையெல்லாம் அக்கமடேட் பண்ணிட்டு நான் பெரும்பான்மை பெறக்கூடிய எண்ணிக்கையில் போட்டியிட வேண்டும்.
எஸ், நூற்றி பதினேழுக்கு மேலே அதிமுக போட்டிட்டே ஆகணும்.
ஸோ நூற்றி ஐம்பது அது கம்மியாக போட்டியிடக்கூடாது.
ம்,
ஏன்னா திமுக என்ன வேண்டுமானாலும் செய்யும், என்ன வேண்டுமானாலும் செய்யும் என்பதை அதிமுக அறியும்.
ஓகே,
இரண்டாயிரத்தி ஆறு திமுக ஆட்சியை மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுக என்று செல்வி ஜெயலலிதா ஐந்து ஆண்டுகளும் பேசிக் கொண்டிருந்தார். அந்த ஒரு பழிச்சொல்லுக்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது என்பதை எடப்பாடி பழனிசாமி விரும்புவாரா மாட்டாரா?
கண்டிப்பாக விரும்புவார்.
ஸோ ஒரு ரீசனபிள் நம்பரில் அலையன்ஸ் பேசி முடிவெடுக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் விஜயே அந்த மனநிலையில் தான் இருந்தார்.
ம்,
நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் விஜய் கட்சிக்கு புதிய பொறுப்பில் சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு சீட்டுக்கு போட்டி போடுறதுக்காக நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்.
எம்எல்ஏ ஆகுது நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு கேட்குறாரு அவர்.
ஆ, அப்போ என்ன கவுன்சிலர் கட்சி ஆரம்பிச்சிங்களா?
சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ தான்.
ஆ, நாற்பது நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்குன்னா நாலு எம்எல்ஏக்கு தேசிய கட்சி முக்கின்னு இருக்குதுங்க பிஜேபி. நாலு எம்எல்ஏக்கு வழி இல்லைன்னு தானே அதிமுக பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நாற்பது நாற்பத்தி நாலு சாதாரணமாக சொல்கிறீங்க.
எவ்வளோ பெரிய விஷயம் அது.
ஆ, சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறதா இல்லையா அந்த பேச்சு? ஃபஸ்ட்டு பேசலாமா நம்பர்ஸை?
ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குமோ இந்த மாதிரிலாம் சொல்லி பார்ப்போம்.
என்ன ஸ்ட்ராட்டஜி? நல்ல ஸ்ட்ராட்டஜி, முட்டு சந்துக்கு அழைத்து செல்லும் ஸ்ட்ராட்டஜி.